சிலருடைய கெட்ட பண்புகள் நீ பார்க்கலாம், இஹ்திகார் இருக்கும். இஹ்திகார் இதெல்லாம் இதெல்லாம் கெட்ட பான் பண்புகளுடைய தலைவாயில். அதாவது குறைத்து பார்த்தல், மட்டம் தட்டி பார்க்கிற தன்மை ஒன்று இருக்கும். அவன்கிட்ட வந்து தான் உயர்வென்ற சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். அதோட வெளிப்பாடு தான் உஜுப். அதோட வெளிப்பாடு தான் உஜுப்ன்றது, அதாவது சுய திருப்தி அப்படின்றது. சுய திருப்தி வந்து நீங்க பார்க்கலாம் என்னன்னா, அந்த இஹ்திகார் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நீங்க வந்து அதாவது ஒரு நல்லதுல சின்னதை கூட நீங்க குறையாக நடத்த வேண்டாம். அதே போல உங்கள் ஒருவர் உங்கள் சகோதரனை குறை குறையாக நினைக்க வேண்டாம். இந்த இஹ்திகார் அப்படின்றது அவனை திருப்திப்படுத்தவே இல்லை. இஹ்திகார் இருக்கிற அந்த அந்த குறைத்தன்மையில் இருக்கிறவனுக்கு வந்து நீங்க ஒரு உதாரணமா உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது சில டைம்ல அந்த பெண்கள்கிட்டே அமைஞ்சுன்னா ஆண்கள்கிட்டே அமைஞ்சு, ஒரு மனைவிக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு நல்ல ரெண்டு மாடி வீடெல்லாம் கட்டி அழகா ஏசி கேசி எல்லாம் போட்டு ஃபுல் இருக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு கொண்டு போய் நீங்க என்ன செய்றீங்க, திடீர்னு அந்த வீட்டை கொண்டு வந்து காட்டினா அந்த மனைவி வீட்டை ஒரு பெரிய அந்த அந்த சிந்தனை இல்லவான பண்பாட சொல்லுவாரு, சந்தோஷமா வெளிப்பாடு மாஷா அல்லாஹ் அப்படி என்றெல்லாம் சொல்லிட்டு நீங்க கொண்டு எதிர்பார்ப்பீங்க. அதை அதை எப்படி வெளிப்படுவாரா, இல்ல மாஷா அல்லாஹ்னு சொல்லிட்டு ஏசி போட்டி சரியான தடுமல் எனக்கு இருக்கு, தடுமல் இருக்கு, சளி இருக்கு, ஆனா நான் சபர் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு. அப்போ உனக்கு இந்த ஊடு இந்த சபர் செய்யற லெவல்ல தான் இந்த ஊடு இருக்குது. அதாவது அவ்வளவு பெரிய ஊட கொடுத்து ஏசி கல்ஹம்துல்லான்னு சொல்ல மாட்டான். அவன் என்ன நினைப்பான், நான் வந்து இந்த ஏசியில வரக்கூடிய சளிய சபர் செஞ்சுக்கிறேன், பொறுமையாக இந்த வீட்டுக்கொள்ற என்ன செய்யறேன் வாழ்றேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீ பொறுமையால வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஏசி கலட்டி வச்சுட்டு சாதாரணமா இதா போகுது. அப்படி எல்லாம் இதை உங்களுக்கு என்ன செய்யும்னா அந்த உள்ளத்தை நோகடிக்கும். இதுக்கு பேர் இஹ்திகார். இஹ்திகார்னா அவங்களால எந்த ஒன்றையும் தன்னை விட மேலான ஒரு திருப்தியாக நினைக்கிறதுக்கு இயலாது. அவங்களால தன்னை விட மேலாக அந்த திருப்தியின் இடத்துக்கு அவங்களுக்கு வரவே முடியாது. குறையாவே பார்ப்பாங்க. குறையா பார்ப்பாங்கன்னா அவ்வளவு பெரிய வீட்லையும் அவங்க வாழ், அதாவது ஊட்டால அவங்க சந்தோஷம் இல்லை, தன்னால் அந்த வீட்டுக்கு சந்தோஷம் எந்த மாதிரிதான் அவங்களுடைய நிலை இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து நீங்க உலகத்திலேயே அதாவது அன்பளிப்பு கொடுக்கிறவன் வாங்குறவனை விட சந்தோஷப்படுவான். இதை விளங்கிக்கணும். அந்த பண்பாட்டுல வந்து அன்பளிப்பு கொடுக்கிறவன் சந்தோஷம் வந்து வாங்குறவனோட அதிகமா இருக்கும். அதனாலதான் வாங்குறோம் வாங்கலன்னு வைக்கிறேன். இப்போ உதாரணம் சேம் பிரைஸ் கொண்டு வந்து கொடுக்குறேன், அது அங்க வைங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? வச்ச உடனே நமக்கு அத்தனை சந்தோஷம் போயிடும். ஏன் எனக்கு சந்தோஷம் போகுது? அவன் தானே வாங்கல, அப்ப அவன் தானே கவலைப்படணும். ஆனா உனக்கு சந்தோஷம் போயிடும், நீ செத்துருவாய். என்ன செத்துருவாய்? காரணம் என்னண்டா, அவன் நம்மளே இஹ்திகார் பண்ணிட்டான், குறைச்சிட்டான், சரியா குறைச்சி எடை போட்டுட்டான் என்ற சிந்தனை வரும். எனவே இஹ்திகார் கெட்ட குணங்கள்ல உச்சகட்டம். ஒத்தனை வந்து நோகடிக்கணும், மன ரீதியா சாகடிக்கணும் என்று சொன்னா அவனுடைய மிகப்பெரிய திறமைய அப்படி கண்டுகளாம போனாலும் அவன் செத்துருவான். அப்படி இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு போனா முடிஞ்சுது. ஒரு இது வந்து உலகத்துல வாழ முடியாத ஒரு விஷயம் தான் அது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரிப் ஒன்று போயிட்டு வர்றாரு. இப்போ ஒரு காலத்துல என்ன இந்த இந்த என்ன விண்வெளிக்கெல்லாம் போற ட்ரிப்புகள் வரத்தானே போகுது இன்ஷா அல்லாஹ். அப்ப வார டைம்ல ஒருத்தர் போயிட்டு வந்துட்டார், நான் விண்வெளி போயிட்டு வந்துட்டேன், ஐயா அது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னு வைங்களேன், அது பூரா அந்த விண்வெளியும் ஒரு வெறுத்து வாழ்க்கையும் வெறுத்து போயிடும். இது காரணம் வந்து இஹ்திகார். அந்த இஹ்திகார் என்ற குணம் இருக்குதே, அது ஒரு படுமோசமான கெட்ட குணத்துடைய தலைவாசல்.